நமஸ்காரம். சித்த வேதம் என்பது மோக்ஷ சூத்திரம். இங்கிலீஷில் வந்து புக்குக்கு எக்ஸாக்ட்லி பின்னாடி லாஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் வந்து ஒரு முக்கியமான ஹைலைட் பண்ண விஷயங்கள் வந்து மென்ஷன் ஆகிருக்கு. அதில் முதல்ல இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ரிலீஜியன் அப்படின்ற அர்த்தம் வந்து போட்டிருக்கு. என்னன்னே நம்மளுக்கு மதம்னா தெரியாமல் போயிடுச்சு. ரிலீஜியன்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். Although it is presumed that there are many religions such as Hinduism, Buddhism, Christianity, Mohammedanism, et cetera. நமக்கு தெரிந்த வகையில் நிறைய மதங்கள், அதில் இந்த ஒரு ஹிந்துயிசம், புத்திசம், மொஹம்மதிசம் மற்றும் இன்னும் சில மதங்கள். Really there is no religion other than the religion of God. உண்மையிலேயே வெவ்வேறு மதங்கள் அப்படின்றது ஒன்று கிடையாது. மதம் என்பது ஒன்றே ஒன்று தான், அதை கடவுள், the religion of God. அதாவது கடவுள் அப்படின்றது தான் மதமே தவிர நிறைய மார்க்கங்கள் கடவுளை பற்றி சொல்லிட்டு வந்ததாக இருக்கு இல்லையா, அது மதமே இல்லை அப்படின்றாரு. ரிலீஜனே கிடையாது அப்படின்றாரு. என்ன அர்த்தம்னா, religion means that which binds one back to the origin of fountain head. பாருங்க, ரிலீஜியன் என்பது என்னன்னா that which binds back, binds one back, திரும்பி போய் சேர்ற ஒரு இடம். எந்த இடம்? ஆரிஜின் ஆஃப் ஃபவுண்டைன் ஹெட், அதாவுடைய சுயஸ்தானம், சொந்த ஸ்தானம். ரிலீஜியன் அப்படின்னா திரும்பி போய் சுயமான ஸ்தானத்தில் சேர்ந்து இருந்து இருக்கிறதுக்கு பேர் வந்து ரிலீஜியன் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு விரிவாக்கமாக ஆர்இஎல்ஐஜிஐஓஎன் அப்படின்ற ரிலீஜியன்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஆர்இ ரீ அப்படின்னா பேக், இந்த ரிவர்ஸ் அப்படின்னும் இல்லையா, அந்த மாதிரி ஆர்இ அப்படின்னா வந்து is equal to போட்டு பேக் அப்படின்னு போட்டிருக்கு. ஆர்இயோடைய அர்த்தம் வந்து பின்னாடி அப்படின்னு. அடுத்தது லிஜின், ரீலிஜின் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த லிஜின் அப்படின்ற உடைய உண்மையான சொல் எல்ஐஜிஏஆர்இ E, லிகரி, லிகரின்னு போட்டிருக்கு. ரிலீஜியன் அப்படின்றது லிஜின் அப்படின்றது இல்லை, லிகரின்றது தான் முதல் வார்த்தை. அந்த லிகரியோடைய அர்த்தம் என்னன்னா பைண்ட், பின்னி இருக்கிறது. அதாவது the origin or fountain head of life force is புருவமத்தி. புருவ மத்தியில போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் ரீபேக், ரீனா re is equal to back, திரும்பி போய், லிகரி அப்படின்னா பைண்ட் ஆகிறது, இணையிறது. நாம் போய் திருப்பி அந்த ஆரிஜின் கூட சேர்றது தான், சுயஸ்தானத்தை சேர்றது தான் அந்த ஆரிஜின் அப்படின்றது. அது என்ன அப்படின்னு பார்த்தா ஃபவுண்டெயின் ஹெட் is equal to, அதாவது ரெண்டுமே ஒன்று தான். ஆரிஜின் ஃபவுண்டைன் ஹெட் ரெண்டுமே ஒன்று தான். என்ன? Fountain head of life force is புருவமத்தியம். அந்த புருவ மத்தியத்தில் போய் சேர்றதுக்கு பேரு தான் ரிலீஜியன் அப்படின்னு போட்டிருக்கு. எங்கே இருக்குது? மிடில் ஆஃப் ஐப்ரோஸ், ரெண்டு கண்களுக்கும் நடுவில், நெத்திக்கு நடுவில். Establishing life force Jiva with God at Bhrumadhyam is said to be religion of God. பாருங்க, லைஃப் ஃபோர்ஸ் என்னுடைய உயிர் ஜீவன், அது திரும்பி போய் இறைவனுடைய ஸ்தானத்தை புருவ மத்தியில போய் சேர்ந்தால் அதுக்கு பேரு தான் ரிலீஜியன் ஆஃப் காட். இந்த ஈஸ்வர மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு கடவுள் தான் அப்படின்றது உண்மை. எல்லா ஞானிகளும் வந்து அதை தான் சொல்லி வந்திருக்காங்க. ஆனால் ஞானிகள் சொல்ல சொல்ல அதுக்கான கூட்டங்கள் வந்து கேட்டு கற்றுக்கும் போது அது ஒரு மார்க்கமாக வந்திருக்கே தவிர அது ஒரு மதமாக ஆயிருக்கே. ஆனால் அது மதம் இல்லை அப்படின்னு அப்பா இங்கே வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அர்த்தத்தோட மென்ஷன் பண்ணுறாரு. ரிலீஜியன்னா நமக்கு உண்மையிலேயே சின்ன வயசுலேருந்தே என்ன அர்த்தம்னே தெரியாது. இப்போ இதில் இவ்வளோ விஷயங்கள் டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்கு. இப்போ பாருங்க, கூடவே ஹிந்துயிசம் அப்படின்னா என்னன்றது போட்டிருக்கு. ஹிந்துயிசம் is Hindu மத மதம். ஹிந்து அப்படின்னா Hindu is a Hindu, I N D U, which means moon. அதாவது மூணுன்றது என்னன்னா the mind. மதம் is equal to போட்டு எஸ்டாப்ளிஷிங், Establishing mind with God is Hinduism. Hinduism அப்படின்னு பல வருஷமாக நாங்கள் பாரத நாட்டில் இருக்கோம், ஹிந்துயிசம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு வர்றதாக நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஹிந்துயிசத்தோடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தா, ஹிந்துனா இந்து, இந்துன்றது என்னன்னா மூணு. மூணுனா பொதுவாகவே பல வருஷமாக சொல்லிட்டு வர்றது மூணு என்பது மைண்டை குறித்து சொல்லுவாங்க, மனது. ஸோ இந்த மைண்ட் அப்படின்றது இந்து, மதம் அப்படின்றது என்ன? Establishing. The establishing mind with God is Hinduism. Mind வந்து இறைவனுடைய சேர்றது தான் அந்த எஸ்டாப்ளிஷிங். மனசு ஜீவனுடைய மைண்டு வந்து ஜீவனுடைய லயமாகிற முறை தான், அதோடைய அர்த்தம் தான் ஹிந்துயிசம் அப்படின்னு சொல்லியிருக்கு. Which is the words is religion of God. அப்போ ஹிந்துயிசம்ன்ற சொல்லே பார்த்தீங்கன்னா என்னுடைய மனசு எஸ்டாப்ளிஷ் ஆகுது, மைண்டு வந்து எஸ்டாப்ளிஷிங் ஆகுது. எது கூட அப்படின்னா கடவுளுடைய எஸ்டாப்ளிஷிங் மைண்ட் வித் காட் போய் சேர்றது, இணையிறது. ஸோ இதுதான் வந்து மதத்துடைய ரிலீஜியனுடைய அர்த்தமும் ஹிந்துயிசத்துடைய அர்த்தமும். உண்மையிலேயே நம்ம ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டோம்னா அந்த வார்த்தையுடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சாலே குழப்பம் ஆரம்பம் ஆகாது. ஆனால் நம்ம வார்த்தைகளை படிச்சுக்கிட்டே போகிறோம், அர்த்தத்தை மறந்து போயிடுறோம். அதனால தான் நம்மளுக்கு குழப்பம் குழப்பம் வந்து ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ இது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். புக் எடுத்தால் முதல்ல புக்குக்கு பின்னாடி முன்னாடி முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் உள்ளே வந்து நம்மளால் டீப்பராக போக முடியும். அடுத்தது, the great teachers, the Buddha, the Christ, the Muhammad Nabi etcetera. பாருங்க, இவங்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப சிறந்த ஒரு டீச்சராக இருந்திருக்காங்க. மூணு பேர்களுமே அவங்கள மென்ஷன் பண்ணியிருக்காங்க. All preached the established only religion of God, the conversation of life, யோகாபியாசம். இவங்க எல்லாருமே கடவுளை பற்றி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, ப்ரீச் பண்ணியிருக்காங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க. கான்வர்சேஷன் ஆஃப் லைஃப், யோகாபியாசம், வாழ்க்கையுடைய முறை யோக அபியாசமாக சொல்லி கொடுத்துருக்காங்க.
The very right path to save the humanity. வாழ்க்கை முறையை வாழ்க்கை முறையும் கடவுளை வணங்குற விதத்தையும் இவங்க கரெக்டான வழியில் ஹியூமானிட்டிக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ அவங்க எல்லாருமே உண்மையிலேயே நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்க. Those who did not understand the truth, யார் உண்மையை புரிஞ்சிக்கலையோ, had established religions in the names of great teachers. உண்மையை வந்து யார் புரிஞ்சிக்கலையோ அவங்க வந்து இதை வந்து ஒரு மதமாக சொல்லி கொடுத்து வந்தாங்களே தவிர உண்மையவே என்ன அப்படின்னு பார்த்தாக்கா அவங்க வாழ்க்கை முறையும் கடவுளை வணங்குற விதத்தையும் தான் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை புரிஞ்சிக்கலன்னும் போது என்ன ஆகுதுன்னா மதமாக மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்த மாதிரி ஆகுது. அப்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இங்கே என்னன்னா, புத்தாவும் கிரைஸ்டும் முகமது நபிகள் அவங்களும் of God the conversation of life அபியாசம் the very right path to save the humanity. மனித நேயத்தை காப்பாற்ற வாழ்க்கை முறையை மிக சரியாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கு. என்ன விஷயம்? அப்போது ஞானிகள் எப்பவுமே உண்மையை வந்து மிக கச்சிதமாக சரியான முறையில் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை நம்ம புரிஞ்சிக்கலை அப்படின்னா தான் அங்கே வந்து குழப்பம் உண்டாகுது, நமக்கு சரியான வழி திறக்க மாட்டேங்குது, நம்ம வந்து கடவுளை வணங்குற விதம் வந்து முழுசாக அடையாமல் போக செய்யுது. அடுத்தது யோகா மீன்ஸ் யூனியன், இணையிறது. பட் ஃபார் அகங்காரா பிராக்கெட்டில் ஈகோ, கமா ஜீவா பிராக்கெட் ஓப்பன் பண்ணி mind comma the Paramatma bracket close ஆயிருக்கு, and Ishwara God the Jiva Jivatma, both are one and the same, not two. End of ego ego is yoga, the union of life and God. அதாவது யோகான்றது வந்து இணையிறது, அதோடைய அர்த்தம் யூனியன் அப்படின்னு சொல்லிட்டு.
யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, பட் ஃபார் அகங்காரா, ஜீவான் ஜீவா mind the Paramatma and Ishwara God the Jivatma. Ishwara என்பது காட், அது ஜீவாத்மா. என்னென்ன இந்த அகங்காரமும் மைண்டும் லயம் ஆகும்போது அந்த இணையுதல் ஈஸ்வரம் த காட் ஆஃப் ஜீவாத்மா நடக்குது. அதான் போட்டிருக்கு, both are one and the same, not two, ரெண்டாக கிடையாது, ரெண்டுமே ஒன்று சேர்ந்து இருந்தால் அது ஒன்று. ஸோ ஒன்றாக ஆகிறது தான் யூனியன் அர்த்தம். End of yoga, end of ego is yoga. Ego வந்து முடிஞ்சிச்சுன்னா அங்கே யோகா அப்படின்னு போட்டுச்சுங்க. அதுதான் வந்து union of life and God. Ego end ஆயிடுச்சுன்னா அது யோகம் அப்படின்னு போட்டிருக்கு. அதுதான் வந்து union of life and God. வாழ்க்கை முறையும் அதுதான், கடவுளும் அதுதான் அப்படின்னு போட்டிருக்கு. கூடவே karma is life, karma yoga is the union of karma, the life with God within us. அதாவதுங்க கர்மான்றது வாழ்க்கை. இதில் ஜஸ்ட் ஒரு ஷார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க, உள்ள ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். அப்போ கர்மான்றது வாழ்க்கை, கர்ம யோகா அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, அதுக்கு karma yoga is the union of karma, the life with God within us. பாருங்க, கர்ம யோகான்றது என்னன்னா வாழ்க்கை முறை என்பது கர்மாவாக இருக்கு. இது எனக்குள்ள நான் எப்போ போய் சேரணும் அது கர்ம யோகா, அதுதான் யூனியன். எப்படி எனக்குள்ள இருக்கிற கடவுளை உணரும் போது, போய் அடையும் போது அப்படின்றது தான் karma yoga. All the yogas are one and the same. எல்லா யோகாவுமே ஒன்று தான், ஒரு வித்தியாசமும் கிடையாது, சேம் அப்படின்னு போட்டிருக்கு. But acharyas, teachers gave the one yoga various names due to various reasons. ஒரு ஒரு குருமார்களும் ஆச்சாரியர்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு பேர்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கு.
ஆனால் எல்லாமே ஒன்று தான், எல்லா யோகங்களும் ஒன்று தான் மேலே அந்த லைனை சொல்லிட்டாங்க. பட் வெவ்வேறு டீச்சர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு நேமை கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நேம் கொடுக்கணும் இல்லையா? நேம் கொடுத்தாதானே அவங்களுக்கு தெரியும் இது என்ன அப்படின்னு யாராச்சும் கேட்டாக்கா நம்ம ஒரு நேமை சொல்லணும். அதனால ஒரு ஒரு நேமை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த நேமோடைய அர்த்தத்தை எடுத்து பார்த்தா பத்து நேம் எடுத்துக்கிட்டாலுமே அந்த பத்து நேமுக்குமே ஒரே அர்த்தம் தான். ஹென்ஸ் பாருங்க என்னென்னன்றது, Karma Yoga, Raja Yoga, Hatha Yoga etcetera are same. இது எல்லாமே ஒன்று தான். It is the Aksharabhyasam and Vidyabhyasam education. இது எல்லாமே அக்ஷரபியாசமும் வித்யாச வித்யாபியாசமாக இருக்குது, ஒரு எஜுகேஷனாக இருக்குது இந்த ஒரு மூன்று யோகங்களை குறிப்பிட்டு. இது இல்லாமல் இன்னமும் ஒரு பத்து யோகங்கள் இருக்குது, ஆனால் அது எல்லாமே சமம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால தான் கீழே வந்து எக்ஸட்ரா அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ யோகா அப்படின்றாலே எல்லா ஃபிலாசபிலையுமே ஃபைனல் பாயிண்ட் என்னன்னா, ஈகோ கம்ப்ளீட்லி சரண்டர் ஆகிறது, எண்ட் ஆகிறது. எண்ட் ஆச்சுன்னா அது கடவுள் தன்மை அப்படின்றது தான் யோகாவுடைய அர்த்தம். அடுத்தது கேஸ்ட்டை பற்றி. Brahmin, Kshatriyas, Vaishyas, Shudras are not four caste. இந்த நாலுமே நாலு கேஸ்ட் இல்லை, பட் ஃபோர் வர்ணாஸ், நாலு வர்ணங்களாம். நாலு வர்ணங்கள் என்பது என்னன்னா குணங்கள், கேரக்டர்ஸ். ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு குணம் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாலு வர்ணங்கள். சச் ஆஸ் என்னென்ன, எந்த மாதிரினா மைண்ட் ஒன்று, கமா சித்தா, அடுத்தது கமா புத்தி, அடுத்தது அண்ட் ஈகோ. இந்த நாலுமே உடைய எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த ஒரு ஒரு பாயிண்ட்டுமே. பிராமின், சித்திரிகள், வைசியாசம், சுத்ராசம், இந்த நாலுமே இந்த நாலுமே வேற ஒன்றும் கிடையாது. மனசு, மைண்டும், சித்தமும், புத்தியும், ஈகோ. இதோடைய டீப்பர் ஃபிலாசபி வந்து உள்ளே வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்கும். காஸ்ட்டு தானே இங்கே பெரிய குழப்பமாகவே இருக்குது. அது என்னன்னாங்க, நம்மளுடைய குணம் ஜீரோ ஆயிடுச்சு, கேரக்டர் ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னாலே அது கடவுள் தன்மை. நம்மளுக்கு கேரக்டர் இருக்குது அப்படின்னாலே மைண்ட் இருக்குது, மைண்ட் இருக்குனாலே ஈகோ இருக்குது. ஸோ கேரக்டரும் ஈகோவும் மைண்டும் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ இதெல்லாமே இருக்குன்னும் போது நம்ம இங்கே இருக்கோம். இது ஜீரோ ஆயிடுச்சுன்னா அது கடவுள் தன்மை. ஸோ கேஸ்ட் அப்படின்றத வந்து ஆக்சுவலி கேரக்டர் தான்.
வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு போட்டிருக்கு. In fact, caste and creed religion have no existence of. பாருங்க, கேஸ்டும் மதமும் இந்த உலகத்தில் ஒன்று இல்லவே இல்லை. No existence. எக்ஸிஸ்டன்ஸ்னா நிலைத்து இருக்கிற ஒரு விஷயத்தை எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரே லைனில் போட்டிருக்கு. இன்ஃபேக்ட் உண்மையிலேயே என்னன்னா கேஸ்டும் மதமும் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. நோ எக்ஸிஸ்டன்ஸ், நிலையில நிலையானதாகவே இல்லை, ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. Those who do not realize the truth, who do not experience self, who misunderstood the Shastras. யார் வந்து உண்மையை உணராம, not realise the truth, யார் வந்து அனுபவம் கிடைக்காம, யார் வந்து தப்பான புரிதல்களை இருக்காங்களோ, எதை சாஸ்திரங்களை, who misunderstood the Shastras have propa- propagated false principles in the name of caste and creed. அவங்க எப்படி தப்பான புரிதலில் இந்த சாஸ்திரங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அனுபவம் இல்லாமல் உண்மையை உணராமல் அவங்க பொய்யான ஒரு பிரின்சிபல்ஸ், அதாவது நடவடிக்கைகள், பிரின்சிபல்ஸ்னால் ஃபாலோ பண்ணுற முறைகள், அவங்க தப்பான முறைகளை இந்த நேம் ஆஃப் இந்த மாதிரி ஒரு வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. எப்படி? இதுதான் கேஸ்ட்டு, இதுதான் வந்து கிரேடு, கிரேட்னா ரிலீஜியன், இதுதான் மதம், இதுதான் வந்து கேஸ்ட் அப்படின்னு சொல்லி தப்பான வழிகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. யாரு? புரிஞ்சிக்காதவங்க, உண்மையை உணராதவங்க, அனுபவம் கிடைக்காதவங்க. அனுபவம் கிடைத்தவங்க அந்த தப்பு செய்ய மாட்டாங்க. உண்மையை உணர்ந்தவங்க உண்மையாக இருப்பாங்க. Due to this people get quarreled among themselves, became deteriorated and perished. It is to make the world realize such truths and show the very path to attain world welfare and world peace by following the right way that Atmapita His Holiness Swami Sivananda Paramahamsa, the founder of Siddha Samaj, incarnated.
ஸோ சுவாமி நமக்கு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியாச்சுங்க. புக்கில் வந்து பின்பக்கத்தில் நம்ம ரேண்டமாக இந்த பின்னாடி பக்கத்தை பொதுவாகவே நம்ம ஓப்பன் பண்ணுவோம். உடனே நம்ம உள்ளே பார்க்க மாட்டோம் இல்லையா, வெளியே நம்ம பார்ப்போம். ஸோ அது வெளியவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. மதங்களை வந்து தப்பான முறையில் வந்து இந்த உலகத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க. காரணம் அனுபவம் இல்லாதனால தான். அப்போது இந்த உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும், எந்த ஒரு ஜாதி எந்த மதத்தில் இருந்தாலுமே சரி, முதல் விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்கிற தத்துவத்தை முதல்ல புரிஞ்சிக்கணும். யாராக இருந்தாலுமே முதல்ல வந்து சில விஷயங்களை படித்து தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சிக்காத போது என்ன ஆகுதுன்னா, உண்மையை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு வரவே மாட்றாங்க. ஸோ அப்போ எல்லா புக்ஸுமே எல்லா மத புத்தகங்களையுமே பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா தானே அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து உள்ளே வருவாங்க எல்லாருமே. ஸோ டெஃபினெட்லி இந்த மாதிரி வந்து நம்ம உட்காந்து இதை படித்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. In order to know in detail all the divine knowledge told by Atmapita and to understand spiritual realities. So இதில் வந்து ஒரு டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. இப்போ பின்னாடி ஃபைனல் பேஜ் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு ஒரு பாயிண்ட்டுமே ஈஸ்வரா அப்படின்றது என்ன, ப்ராக்கெட்டில் காட் is Jeeva, கடவுள் என்பது உயிர் ஜீவன். அதுக்கு பக்கத்தில் ப்ராக்கெட்டில் லைஃப் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போது கடவுள் என்பது உயிர், வாழ்க்கையாக இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணுறது. அதுக்கு பக்கத்தில் குரு ப்ராக்கெட்டில் டீச்சர் is mind, மனது தான் டீச்சர் அப்படின்றது. அதுக்கு கீழே உபதேசம், initiation is the place in proximity to the abode of God, giving initiation by touching that place Bhrumadhyam, the middle of eyebrows. புருவ மத்தியில் தொட்டு காண்பித்து தரது தான் உபதேசம், இனிஷியேட் பண்ணுறது. புண்ணியம், பாபம், பஞ்சபூதம், சிவா, விஷ்ணு, பிரம்மா, கர்மா, உபவாசம், சத்ரோபவாசம், லிங்கம், சதாதரா. முக்கியமான விஷயங்களை வந்து இங்கே சிம்பிளாக போட்டாச்சு. எக்ஸாம்பிள், இப்போது விஷ்ணு அப்படின்னு எடுத்துக்கிட்டா is the mind, mind தான் விஷ்ணு. ரஜோகுணம் ப்ராக்கெட்டில் quality of action and pride etcetera.
சூஷ்ம தேகம், subtle body, and ஸ்திரீ ஃபீமேல் the mother. இதில் நம்ம மெயினாக புரிஞ்சிக்க வேண்டியது விஷ்ணு அப்படின்றது என்னன்னா மைண்டு. பிரம்மா அப்படின்றது யாருன்னு பார்த்தா is the ego. நான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா, அதுதான் வந்து பிரம்மா. ஸோ பிரம்மான்றது எங்கவோ ஒன்று பெருசாக ஒன்று இல்லை. பிரம்மான்றது ஈகோ, அது வந்து தமோகுணம். விஷ்ணு வந்து ரஜோகுணம், பிரம்மா வந்து தமோகுணம். குவாலிட்டி ஆஃப் இக்னோரன்ஸ், த காரண தேகா, காரணல் பாடி அப்படின்றது. அடுத்தது கர்மா. ஒரு சின்ன சின்ன லைன் மட்டும். கர்மா is not action, செயல் அல்ல. And object Vayu, the life force. வாயு தான் ஆப்ஜெக்டாக இருக்கின்ற வாயு தான் கர்மா அப்படின்னு இருக்கு. உபவாசம் is not fasting. உபவாசம்னா சாப்பிடாம இருக்கிறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்து ஃபாஸ்டிங் இல்லை. என்னன்னா but the state of being in close proximity to God. சாப்பிடாம இருக்கிறது கிடையாது உபவாசம்னா. கடவுளுடைய கடவுளுடைய ஸ்தானத்தை நெருங்கி இருந்தா அதுக்கு பேர் உபவாசம். There is no necessity of food at the moment. அந்த நேரத்தில் உணவு தேவைப்படாது. எப்போ நான் வந்து state of being with a close proximity to the to God, இறைநிலை அப்படின்ற நிலையில நான் இருந்தேன் அப்படின்னா அப்போ உணவு தேவைப்படாது. அப்போ தான் அது வந்து உபவாசமாக ஆகுது.